Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா கனவா மீன் தொக்கு தான். அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
கனவா மீன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீரகத்தையும் போட்டுக்கலாங்க. போட்டு அரைச்சிட்டு இதை ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்குனா தான் அது ஒரு பச்சை ஸ்மெல்லு போகும். அப்போ போனால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு கிரேவி. நல்லா வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்பவே முக்கியமானது, அதுதான் வாசனையும் கொடுக்கும். நல்லா நம்ம அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது வதங்கினா தான் இது எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்குன்னு நம்ம தீச்சிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கனவா மீன் ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது ஒன்று. நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம பெப்பர் தூளையும் ஆட் பண்ணிக்கணுங்க. தேவையான அளவு காரத்துக்கு சீரகம் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கணும். அந்த நம்ம வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சு தான் நம்ம வந்து வதக்கணும். நம்ம இப்போ கனவா மீன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ கனவா மீன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கனவா மீன்லேயே நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வரும். நம்ம கொஞ்சம் நேரம் அதை வதக்கிட்டோன்னு பார்க்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு கால் ஸ்பூன் கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் விட்டால் நம்ம வந்து கனவா மீன் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், டேஸ்டியான ஹெல்த்தியான கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.